தங்கமயில் வழங்கும் அட்டகாசமான பிக் பாக்ஸ் ஆஃபர். உங்களுக்கான சிறந்த சலுகையை நீங்களே தேர்ந்தெடுக்க ஒரு வாய்ப்பு. இன்றே விரைந்திடுங்கள்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். தமிழ்நாட்டில் தடம் பதித்தே தீர வேண்டும், தனித்த இடம் பிடிக்கணும் அப்படின்னு பாஜக சில டாஸ்குகளை தீவிரமா முன்னெடுக்கிறாங்க. குறிப்பா Nainar Nagendran Amit Shah போட்டு கொடுத்த ரூட் படி பவன் கல்யாணையும் இப்ப சப்போர்ட்டுக்கு அவர் மூலமா சில விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. டார்கெட் உதயநிதி என்கிற அரசியலையும் தீவிரப்படுத்துறாங்க. அதே நேரத்துல இதற்கு பதிலடி கொடுக்கின்ற உதயநிதி ஸ்டாலினுடைய மூவ், இன்னொரு பக்கம் மண்டல பொறுப்பாளர்கள் மூலமாக தங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து மிஷன் டூ ஹண்ட்ரடை சக்சஸ் ஆக்கணும் அப்படின்னு மு க ஸ்டாலின் ரூட் போட்டு கொடுத்திருக்காரு. ஆனாலும் மண்டல பொறுப்பாளர்களுடைய மீட்டிங்லையும் ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளாரையும் பல்வேறு பஞ்சாயத்துகளும் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. லேட்டஸ்டா சொல்லணும்னா தங்கம் தென்னரசு அவருடைய மதுரை, அங்கேயும் சில பல விஷயங்கள் அஹ் மேலெழுந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திருக்கோவிலூர் திகிலில் Ponmudi அப்படிங்கிறாங்க. விழுப்புரம் அந்த வட்டாரத்துல அவரை சுற்றிய ஒரு அரசியல். அப்புறம் பாஜகவுடைய மூவ், இன்னொரு பக்கம் வேலுவுக்கு சில செக்குகளாக அமைஞ்சிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அதை முறியடிக்க அவர் என்ன செய்ய போகிறார்? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Pawan Kalyan மூலமாக பாஜக மூவ், எ வ வேலு மூலமான பதிலடி வேட்டு, ஒர்க் அவுட் ஆகுமா உதயநிதியின் புது ரூட்டு? தமிழ்நாட்டில் தடம் பதித்து விட வேண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிக எம்எல்ஏக்களை பெற்றுவிட வேண்டும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தனித்த செல்வாக்கோடு ஆட்சிக்கு வரணும். இதுதான் பாஜகவுக்கு, குறிப்பா உள்துறை அமைச்சர் திரு Amit Shah தமிழ்நாடு பாஜகவுக்கு வகுத்து கொடுத்திருக்கிற, அதாவது அவர் நிர்ணயித்திருக்கிற டாஸ்க்கு. அதை ஒட்டி தான் புதிய தலைவரான திரு Nainar Nagendran புது புது ரூட்டு எடுத்துட்டு இருக்காரு. லேட்டஸ்டாக ஆந்திராவுடைய துணை முதலமைச்சரான திரு Pawan Kalyan அவரையும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் கூட்டு வந்திருக்காரு. கருத்தரங்கெல்லாம் நடத்தியிருந்தாரு. நம்ம முந்தைய காணொலியில விரிவாக இந்த பின்னணிகளையும் பதிவு செஞ்சிருக்கோம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒவ்வொரு தொகுதியிலையுமே எடுத்துக்கிட்டோம்னா, அதை நீலகிரி, கன்னியாகுமரி தவிர்த்து தலா நாலாயிரம் டு ஐயாயிரம் வாக்குகள் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க. இவங்க முன்ன திரு Vaiko பக்கமும் மறைந்த கேப்டன் திரு Vijayakanth பக்கமும் இருந்தாங்க. பிற்பாடு கட்சிகள் தேய்ந்து வந்திருக்கு. ஸோ இப்ப இவங்க பெருசா இல்லை, அவங்களுடைய ஒட்டுமொத்தமான வாக்குகளையும் அப்படியே முழுமையாக பாஜக பக்கம் திருப்பதான் Pawan Kalyan அவர்களையும் இங்க கூட்டு வந்திருக்காங்க. அதே நேரத்துல இதை கூர்ந்து கவனிக்க தொடங்கியிருக்கு ஆளும் திமுக, உளவுத்துறையும் நோட்ஸ் போட்டு கொடுத்திருக்காங்க. ஸோ இதை முறியடிக்கக்கூடிய வகையில தெலுங்கு மற்றும் மொழி வழி சிறுபான்மையினர் இருக்காங்க இல்லையா, பிற மொழி பேசக்கூடியவர்கள் அனைத்து வாக்குகளையும் திமுக பக்கம் திருப்பவும் தனியாக சில அசைன்மெண்ட்டுகளும் கொடுக்கப்பட்டிருக்குங்க.
இப்ப அரசாங்கத்துல எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாலைந்து அமைச்சர்கள் தெலுங்க தாய்மொழியா கொண்டிருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு கூடுதல் பொறுப்பும் ஒதுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இவங்க கிட்ட வேலை வாங்குவது, ஒவ்வொரு தொகுதிக்குள்ளாரையும் பிற மொழி பேசக்கூடியவர்களுடைய வாக்குகளையும் அறுவடை செய்வது, எப்படி அவங்கள போய் ரீச் பண்ணுவது உள்ளிட்ட எல்லாவற்றையும் வாட்ச் பண்ணக்கூடிய அந்த பொறுப்பு பார்த்தோம்னா சீனியர் அமைச்சரான திரு எ வ வேலு அவங்க டீம் கிட்டையும் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவங்க Pawan Kalyan அவர்கள் மூலமாக பாஜக பக்கம் எந்த பாசிட்டிவான விஷயமும் போயிடக்கூடாதபடி தீவிரமா பார்த்துக்கணும். எல்லா வாக்குகளும் திமுக கூட்டணி பக்கமே வருவதற்கான வேலைகளை அமைக்கணும். சத்தம் இல்லாம இந்த ஓராண்டுக்கு தனியாக இதிலும் கவனம் செலுத்தி ஒரு டீம் கவனம் செலுத்தி வேலை பார்க்கணும். இதுதான் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு டாஸ்கா இருக்குங்க. இதை கண்காணிக்கக்கூடியது யாருன்னா ஏற்கனவே சட்டமன்ற தேர்தலை ஒட்டி போடப்பட்டிருக்கிற ஐவர் குழுவினர், குறிப்பா துணை முதலமைச்சரான திரு Udhayanidhi Stalin அவர் தான் இந்த மாதிரியான புது ரூட்டும் போட்டு கொடுத்திருக்காரு. ஏன்னா ஒரு அணு அளவு கூட வாக்குகள் எந்த வகையிலையும் மாற்று கட்சிக்கு போயிடக்கூடாது. திமுக பக்கம் முழுமையாக வாக்குகளை சேகரிக்கணும். எல்லா பக்கம் இருந்தும் வாக்குகள் சேர்ந்தா மட்டும்தான் டார்கெட் டூ ஹண்ட்ரடை சக்சஸ் ஆக்க முடியும். அதனால தான் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இப்படி டீம் அமைச்சு கவனிக்க சொல்லியிருக்காங்க. முக்கியமா சொல்லணும்னா எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி, பாஜக உள்ளிட்ட பலருமே சமீப காலமாக TASMAC ஊழல் வழக்கு அப்படின்னு அதை கையில் எடுத்திருக்காங்க. அந்த ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு புகார், அப்புறம் அமலாக்கத்துறையுடைய ரெய்டு, இதெல்லாம் கையில் எடுத்து Udhayanidhi Stalin அவரை கூடுதலா நெருக்கிறாங்க, அவரையே அட்டாக் பண்றாங்க. ஸோ அவருடைய அரசியல் நகர்வுகளுக்கு செக் வைக்கணும், அதன் மூலமாக திமுகவுக்கு லாக் போடணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும். இதுதான் அவர்கள் முன்பு இருக்கக்கூடிய அஜெண்டாவா இருக்கு. இதுல ஒரு வகையில உதயநிதி ஸ்டாலினை நோக்கி இவங்களுடைய கவனம் திரும்புவது, உதயநிதியை ஒரு தலைமைத்துவத்துக்கான இமேஜுக்குள்ளார கொண்டு வருது, அவங்களாம் அட்டாக் பண்றது மூலமா அவங்களுக்கு ஈக்குவலான லீடராக தன்னை நிலைநிறுத்திக்கலாம் அப்படின்னு இதுக்குள்ளாரையும் ஒரு லாப கணக்கு போடுறாங்க திமுக தலைமை. அதே நேரத்துல அவங்களுக்கு இடம் கொடுக்காதபடி எல்லா பிரிவுகள்லையும் வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் அப்படின்னும் வேகம் எடுக்க தொடங்கியிருக்காங்க அப்படின்னு இந்த பின்னணிகள் எல்லாவற்றையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அறிவாலயத்துல இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். இதுல ஏற்கனவே மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு அதுலேயும் ஒவ்வொரு மாவட்டத்தை சுத்தியும் பல்வேறு பிரச்சனைகள், அதுலேயே முடியல. கூடுதலாகவும் இப்ப திரு எ வ வேலு டீமுக்கு இந்த வேலையும் சேர்ந்திருக்கு. அதனால எல்லாவற்றையும் சக்சஸ் ஆக்கிறதுக்குள்ளார பெரும்பாடுபடணும் போல அப்படின்னு இப்பவே அந்த முணுமுணுப்பு சத்தங்களும் இந்த பக்கம் கேட்க ஆரம்பிச்சிருக்குங்க. வேண்டாம் என்ற எ வ வேலு, திருக்கோவிலூர் திகிலில் Ponmudi. ஒரு பக்கம் வெளியிலிருந்து எதிர்கட்சிகள் மூலமாக வரக்கூடிய அழுத்தங்கள், நெருக்கடிகள், அதை சரி செய்ய ஒவ்வொரு அணிகளுக்கும் ஒவ்வொரு டார்கெட்டை கொடுத்து தனித்தனியாக ஒர்க் பிளான் கொடுத்து அந்த வேலைகளை தீவிரப்படுத்த சொல்லியிருக்கு. அதே நேரத்துல உட்கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளாரையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, பஞ்சாயத்துகளை, சலசலப்புகளை சரி செய்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தேவைகள் என்ன அப்படின்னு கேட்டு அதையும் தீர்த்து வைத்து அதன் மூலமாக டார்கெட் டூ ஹண்ட்ரடை அடைய முடியும் அப்படின்னு இதற்காகவே தனியாக மண்டல பொறுப்பாளர்கள் அப்படின்னு சமீபத்துல நியமித்தது திமுகவுடைய தலைமை. அவங்களும் ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளாரையும் போக தொடங்கியிருக்காங்க, எட்டு மண்டல பொறுப்பாளர்கள். ஆனா பலரும் சந்திப்பது over dose panchayat, over dose பிரச்சனைகள் தாங்க. இதுல தொடக்கத்திலேயே பார்த்தோம்னா சீனியர் அமைச்சரான திரு எ வ வேலு அவருக்கு இங்க வடக்கு மண்டலத்துல சில பல தொகுதிகள் கொடுத்திருக்காங்க. எவ்வளவு தொகுதிகள் கொடுத்தாங்க அப்படின்னா ஏற்கனவே நம்ம முந்தைய காணொலிகள்ல விரிவா பதிவு செஞ்சிருக்கோம். அதுல குறிப்பா திரு எ வ வேலு அவரு விழுப்புரம் சுற்றுவட்டார மண்டலத்திலும் அவர் பொறுப்புல இருக்கிறப்ப பிரச்சனை அப்படின்னு முன்னாள் அமைச்சரான திரு Ponmudi அவங்களுடைய டீம் நினைச்சாங்க. ஏற்கனவே கள்ளக்குறிச்சி இதெல்லாம் தனி மாவட்டம், அதெல்லாம் வேலு அவருடைய கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு, அவர் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் வேளாண்மைத்துறை அமைச்சரான திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவரை இந்த விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு எட்டாவது மண்டல பொறுப்பாளராக அறிவாலயம் வந்து நியமிச்சது. இதுல ஹப்பாடா அப்படின்னு பெருமூச்சு விட்டாங்க திரு Ponmudi அவங்களுடைய தரப்பு. எம்ஆர்கே அவரை நியமிச்சது இந்த வட்டாரங்கள்ல வன்னியர் சமூகத்தினர் அடர்த்தியா இருக்காங்க. பாமக அவங்கள சமாளிக்கவும், அதே போல அதிமுக இல்ல பாஜக பாமக கூட்டணி அமைஞ்சாலும் அந்த நெருக்கடிகளையும் சமாளிக்கவும் எம்ஆர்கே அவர்களுக்கு வன்னியர் பிரதிநிதித்துவம் அடிப்படையில அவரை நியமிச்சாங்க. இந்த பின்னணிகள், அப்புறம் Ponmudi அவங்களுடைய டீம் போட்ட ஸ்கெட்ச், இது எல்லாமே விரிவாக சில நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு காணொலியில பதிவு செஞ்சிருக்கோம். நம்ம நேயர்களும் நல்ல வரவேற்பு கொடுத்திருந்தீங்க. இந்த நிலையில தான் கூடுதல் தகவல்களும் வந்த வண்ணம் இருக்கு. குறிப்பா திரு எ வ வேலு அவங்களுடைய டீமே தான் Ponmudi அவர் இருக்கக்கூடிய மாவட்டம் வேணாம், வேற யாராவது பொறுப்பாளரா மண்டல பொறுப்பாளரா நியமிச்சிருங்க, நம்ம போனோம்னா அவங்க டீம் வந்து இன்னும் இதா இருப்பாங்க, ஏற்கனவே சில பல சலசலப்புகள் இருந்துட்டு இருக்கு, தேவையில்லாம ஏன் இன்னும் அதிகமாக்கணும், அதனால வேணாம் அப்படின்னு அவங்களும் மறுத்துக்கிட்டதாலும் வேலை பளுவும் அதிகமா இருக்கிறதால கொஞ்சம் எல்லைகளை சுருக்கிக்கோங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டதாலும் தான் தலைமை எம்ஆர்கேவை அங்க கொண்டு வந்தது அப்படின்னு ஒரு தகவலை தட்டி விடுறாங்க விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள். சரிங்க, என்னங்க திகில்ல இருக்காங்க, என்னங்க பிரச்சனை Ponmudi அவங்களுடைய டீமுக்கு அப்படின்னா, ஏற்கனவே அமைச்சர் பதவியிலிருந்து அவரு ராஜினாமா செஞ்சிட்டாரு. ஏன்னா சுத்தி சுத்தி அவர் வாயாலேயே அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டாரு. திமுக தலைமைக்கும் அவ்வளோ நெருக்கடி, இன்னொரு பக்கம் அவங்க டீமை சுற்றிய அந்த வழக்குகள், இப்படி பல பிரச்சனைகள். குறிப்பா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அவல் மெல்லுவது போல கண்டென்ட்டை கொடுத்தபடியே இருந்தாரு Ponmudi. அதனால தான் இன்றைக்கு அமைச்சர் பதவி இல்லாம இருக்காரு. அடுத்து மாநில துணை பொதுச் செயலாளர், கட்சியில இருக்கக்கூடிய வலிமையான பதவி, அதுல இருந்தும் அவரு நீக்கப்பட்டாரு. இன்னொரு பக்கம் மாவட்டத்துடைய எல்லையும் குறைக்கப்பட்டது. புதிதாக திரு லட்சுமணன் அவருக்கு ஒரு மாவட்டம் விழுப்புரத்துல ஒதுக்கப்பட்டது. முன்னாள் அமைச்சரான திரு CV Shanmugam அவரை தோற்கடிச்சவர். ஸோ அதற்காகவும் வன்னியர் சமூக பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் அவருக்கு கொடுக்கப்பட்டது. இங்க பார்த்தோம்னா Ponmudi அவர்களுடைய மகனும் முன்னாள் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு கௌதம் சிகாமணி விக்கிரவாண்டி திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிகள் அடங்கிய விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராகவும் திரு கௌதம் சிகாமணிய போட்டிருக்காங்க. ஸோ மாவட்ட எல்லைகளும் தன்னுடைய குடும்பத்துக்கு குறைஞ்சிருக்கு. எல்லா பக்கமும் தன்னுடைய அதிகாரங்கள் பறி போய்கிட்டு இருந்தது. மண்டல பொறுப்பாளராகவும் அவரை நியமிக்கல. முன்னாள் முதலமைச்சர் மறைந்த கலைஞர் திரு மு கருணாநிதி அவருடைய காலகட்டத்திலேயே முதல் தேர்தலிலேயே அமோக வெற்றி அடைஞ்சு தொடர்ந்து அமைச்சரானவர், செல்வாக்கோடு இருந்தவர் Ponmudi. எந்த அளவுக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி ஆறு வரிசையாக விழுப்புரம் தொகுதியில வெற்றி அடைஞ்சாரு. இடையில ஒரு தேர்தலில் மட்டும் தோல்வியை சந்திச்சாரு தொண்ணூத்தி ஒண்ணுல. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இங்க முன்னாள் அமைச்சரான திரு CV Shanmugam அவர்கிட்ட தோல்வியை சந்திச்சாரு. அதன் தொடர்ச்சியா தொகுதி மாறினாரு திருக்கோவிலூர். பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இரண்டு தேர்தலையும் திருக்கோவிலூர்ல வெற்றி அடைஞ்சாரு Ponmudi. இங்க CV Shanmugam அவருடைய ஆதிக்கம் அதிகமானது, செல்வாக்கு அதிகமானது. ஸோ அவரோடு போட்டி போட முடியாது. வன்னியர் சமூகம் அடர்த்தியா இங்க இருக்கு. உடையார் சமூகத்தை சார்ந்தவர் Ponmudi. ஸோ மாற்று சமூகங்கிறனால சமுதாய ரீதியாகவும் வாக்குகள் வராது அப்படின்னு தான் டாக்டிஸா தொகுதியை மாறி திருக்கோவிலூர் பக்கம் அப்படியே இங்க வந்து வெற்றியை பெற்றுக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில அந்த திருக்கோவிலூர் தொகுதிக்கும் தலைமை செக் வச்சிருமோ அப்படிங்கிறது தான் Ponmudi அவங்களுடைய டீமுக்கு கூடுதல் திகிலையும் அச்சத்தையும் உருவாக்கியிருக்கு அப்படிங்கிறாங்க இந்த மாவட்ட உள் அரசியலை புரிந்து கொண்ட உடன்பிறப்புகள். அடுத்த தேர்தலில் சில சீனியர்களுக்கு சீட் கட் பண்ணிட்டு இளைஞர்கள் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்னும் அறிவாலயத்துக்கு ஒரு திட்டம் இருக்கு. துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi Stalin இளைஞரணி உள்ளிட்ட இளைஞர்களுக்கு அப்படின்னு ஒரு நாற்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் தகவல்கள் வருது. ஸோ அந்த நாற்பதுல ஒரு தொகுதி நம்முடைய தொகுதி கட்டாகிடுமோ அப்படின்னு தான் Ponmudi அவங்களுடைய டீமுக்கு ஒரு அச்சமா இருக்கு. இதை ஒட்டி இப்ப திருக்கோவிலூர் தொகுதியில சீட்டை பெற்றுடணும் அப்படின்னு புதுசா இங்க ஒரு வாரம் ரேஸும் உருவாகி இருக்குங்க. மறுபடியும் இதே தொகுதியை பெறணும் அப்படின்னு Ponmudi அவர்களும் ஒரு பக்கம் முயற்சிகளை செஞ்சிட்டு இருக்காரு. அப்படி இல்லைன்னா இந்த முறை இந்த தொகுதியை பெறணும் அப்படின்னு திரு கௌதம் சிகாமணி அவரும் முயற்சி செஞ்சிட்டு இருக்காரு. இப்ப லைம் லைட்லயும் மாவட்ட அரசியல்ல தீவிரமா எல்லா பக்கமும் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. முன்ன அதிகம் யாரையும் சந்திக்க மாட்டாரு அப்படின்லாம் ஒரு டாக் இருந்தது. ஆனா இப்ப கூடுதலா அனைவரையும் போய் வாண்டடா போய் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு, நெருக்கமா பழகுறாரு. இது தொகுதியை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இவர்களை கடந்து திரு தங்கம் ஒன்றிய செயலாளர், முன்ன ஏற்கனவே போட்டியிட்டவர், தேமுதிக கிட்ட தோல்வியை சந்திச்சவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, அவரும் முயற்சி செஞ்சிட்டு இருக்காரு. அவருடைய பெயரும் அடிபட்டு கொண்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா முகையூர் ஒன்றிய கழக செயலாளர் திரு ரவிச்சந்திரன் அவருடைய பெயரும் அடிபட்டு கொண்டிருக்கு. இந்த திருக்கோவிலூர் தொகுதியில பார்த்தோம்னா அடர்த்தியாக பட்டியல் சமூகத்துடைய வாக்குகள் அதிக அளவுல இருக்கு. அடுத்து வன்னியர் சமூகத்தினர், அப்புறம் உடையார் சமூகத்தினர், முதலியார் சமூகத்தினர், யாதவர்கள், அப்புறம் சிறுபான்மையினர், இப்படி பரவலாக அனைத்து சமூக வாக்குகளும் இருக்கு. ஸோ இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர்களும் இந்த ரேஸ்ல இருந்துட்டு இருக்காங்க. இதுல பெண்களுக்கான கோட்டா ஏதாவது டிக்கடிக்கப்பட்டா அந்த ரேஸ்ல முதன்மையா இருக்காங்க முன்னாள் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ஆதிசங்கர், அவருடைய இணையரான திருமதி அஞ்சுகம் ஆதிசங்கர். ஏன்னா இந்த தேர்தலில் பரவலாக பெண்களுக்கும் அதிக அளவுல வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படின்னும் அறிவாலயத்துக்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. அதனால பல்வேறு தொகுதிகளில் பெண் வேட்பாளர்களும் ரேஸ்ல அதிக அளவுல இடம் பிடிக்கிறாங்க. அந்த வகையில தான் திருக்கோவிலூர்லயும் அந்த ரேஸ் இருக்கு. அங்க மிஸ் ஆன ரிசிவந்தியம் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொருத்தருமே திரு எ வ வேலு அவர் மூலமாகவும், இன்னும் சிலரோ திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவங்க மூலமாகவும், இன்னும் ஒரு சிலரோ திரு Udhayanidhi Stalin அந்த ரூட்லயும் இப்படி இப்பவே சீட்டை பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு பல வகையிலையும் முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ பல்வேறு மாவட்டங்கள்லையும் மண்டல பொறுப்பாளர்கள் சந்திக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையாக இந்த ரேஸும் இருந்துகிட்டு இருக்குங்க அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்ச சீனியர் தலைவர்கள். தங்கம் தென்னரசு முன்பு வெடித்த மதுரை ஜூன் ஒன்றாம் தேதிக்கு முன்பே திகிலோ திகில். விழுப்புரம் உள்ளிட்ட வடக்கு மண்டலத்துல, அதாவது சீனியர் அமைச்சர்கள் திரு எ வ வேலு, திரு எம் ஆர் கே, இங்க இப்படியான பிரச்சனைகள்னா சவுத்துல வேற மாதிரிங்க. குறிப்பா மதுரை மண்டலத்திலும், அதாவது ஒரு ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளாரையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனைகளை சரி செய்து டார்கெட்டை நோக்கி பயணிக்கணும். அதற்காகத்தான் மண்டல பொறுப்பாளர்களையும் நியமிச்சிருக்கு தலைமை. அவங்க கிட்ட மனம் விட்டு பேசினா ப்ராப்ளம் சால்வ்னு. ஆனா பல இடங்கள்ல அதுவே புதிய ப்ராப்ளமாகவும் மாறி இருக்கு. இப்ப மதுரை மண்டலம் எடுத்துக்கிட்டோம்னா அங்க அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர் அங்க சவுத்துல பேசுறப்ப டக்குன்னு எழுந்த ஒரு தொகுதி பொறுப்பாளர், ஏங்க இங்க எங்க தொகுதியில எந்த வேலையும் ஒழுங்காவே நடக்கலைங்க, இங்க மாவட்ட செயலாளர் பூத் கமிட்டிகளை கூட ஒழுங்கா முறையா அமைக்கலைங்க அப்படின்னு ஒரே போடாக ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாருங்க. இது தங்கம் தரப்புக்குமே கொஞ்சம் திகில் தான். ஏன்னா ஜூன் ஒன்றாம் தேதி திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்கிறதுக்கு மதுரையில, அதற்கு அடுத்து பாய்ச்சலோடு பயணிக்கணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். இந்த மாதிரி நேரத்துல ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ளாரையும் இப்படிலாம் பிரச்சனைகள் எழுந்தா அப்புறம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னும், கடந்த நான்காண்டுகளாக இருக்கக்கூடிய குமுறல்கள்லாம் இப்படி ஒவ்வொரு கூட்டத்திலும் போட்டு உடைக்கிறாங்களே, அடுத்த ஓராண்டு எப்படி பயணிக்கிறது அப்படின்னும் கூடுதல் லட்சம் இப்பவே ஏற்பட்டுருச்சுங்க அப்படிங்கிறாங்க மண்டல பொறுப்பாளர்களோடு நெருக்கமாக பயணிக்கின்ற சீனியர் சீனியர் உடன்பிறப்புகள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. எப்படியேனும் அதிகாரத்தை அடைந்து விட வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு கட்சியிலையுமே ஒவ்வொருத்தரும் ஸ்கெட்ச் போட்டு தீயா வேலை பார்த்த காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சது. இந்த இடத்துல மாபெரும் எழுத்தாளரான மறைந்த ஐயா ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு கோட் தான் நினைவுக்கு வருது. எதை கற்றுக்கொள்கிறோமோ அதையே திருப்பி கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எதை நீங்க கொடுக்குறீங்களோ அதையே மக்களும் திருப்பி கொடுப்பாங்க. நல்லதை விதைச்சா நல்லது கிடைக்கும். ஸோ அதோடு போட்டி போடுங்க, ஸ்கெட்சு போடுங்க, வேலை பாருங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தங்கமயில் வழங்கும் பிக் பாக்ஸ் ஆஃபர். தங்கத்துக்கு வெள்ளி சேதாரத்தில் தள்ளுபடி. ஒரு கிராம் தங்கம் வாங்கினால் நானூறு ரூபாய் வரை தள்ளுபடி என வகை வகையான ஆஃபர். இச்சலுகை ஜூன் ஒன்றாம் தேதி வரை மட்டுமே.